அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சைன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் குறைந்த செலவில் மருத்துவருடைய ஒன்லி மருத்துவருடைய செலவு மட்டும் வாங்கிக்கிட்டு எங்களுடைய ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ பெட் எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரீயாக வழங்கிட்டு வரோம். இதை அனைவரும் பயன்படும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வாழ்க எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இதை காணுகின்ற அனைத்து மக்களுக்கும் எனது நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த deepam arakattalai என்பது முப்பது ஆண்டு காலமாக பொதுப்பணியை செய்து வருகிறது. மிகவும் சிறப்பாக ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு வருடமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுமே இங்கு திருவிழா போன்று ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினம் சிறப்பான நல்ல நாளான இன்று தீபத்தின் மூலமாகவும் லயன்ஸ் கிளப்பும் சேர்ந்து நமது அப்போலோ மருத்துவமனை ஊழியர்களை கொண்டு இந்த பகுதி வாழ் மக்களுக்கு மருத்துவ முகாம் நடத்தி இதுவே இரண்டாவது மூன்றாவது முறை நடக்கிறது. இந்த நோய் இல்லாமல் இந்த எங்களுடைய தீபம் அறக்கட்டளையினுடைய ஸ்லோகமே பட்டினி இல்லா, நோய் இல்லா, குற்றமில்லா பாரதம் படைப்போம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாங்கள் பட்டினி இல்லா அப்படின்னு கூறும்போது இங்கு தினம் தினம் ஆயிரம் பேருக்கு உணவளிக்கப்படுகிறது.